நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா India வந்து ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்காங்க. உடனடியாக பணிஞ்சிருக்கு வங்கதேசம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா India வை முடக்கிறதுக்கு India வுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி வேலையை செஞ்சிருக்காங்க. அது வந்து இப்போ அம்பலமாயிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கோங்க. அதே போல் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வங்கதேசம் வந்து அதானி பவருக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையான 437 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்தியிருக்கு. இதன் மூலமாக மின்சாரம் வந்து தடையின்றி கிடைக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக பல மாதங்கள் நிலுவைத் தொகை செலுத்தப்படாமல் இருந்த நிலையில தான் இந்த முன்னேற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. கடந்த சில மாதங்களாக நிலுவைத் தொகையை செலுத்துவதில் சிக்கல் இருந்து வந்ததாக தகவல் தெரிவிக்குது. ஒவ்வொரு மாதமும் 90லிருந்து 100 மில்லியன் டாலர்கள் வரைக்கும் செலுத்த வேண்டியிருந்துச்சு. இந்த நிலையில தான் ஜூன் மாதத்துல 437 மில்லியன் டாலர்கள் செலுத்தப்பட்டதன் மூலம் நிலுவைத் தொகை முழுமையாக தீர்க்கப்பட்டிருக்கு. இதன் விளைவாக அதானி பவர் நிறுவனத்துடைய கடன் மதிப்பீடுகள் AA+ மற்றும் AA ஆக உயர்த்தப்பட்டிருக்கு. அதானி பவர் நிறுவனம் ஜார்க்கண்ட்ல 1600 மெகாவாட் மின் உற்பத்தி நிலையத்தை அமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக வங்கதேசத்துடைய மின்சார தேவை பூர்த்தி செய்யப்படுது. இப்போது இரு தரப்புக்கும் இடையே நிலவி வந்த பிரச்சனை இந்த நிலுவையை வந்து செலுத்துறாங்களே, இதன் மூலமாக சுமூகமாக தீர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வங்கதேச மின்சார வாரியம் நிர்ணயித்த அட்டவணையின்படி பணம் செலுத்தியுள்ளதாக அதானி குழும அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பிட்ட கால இடைவெளியில பணம் செலுத்தப்பட்டு வந்ததாகவும் LC அப்படின்னு சொல்லப்படுகிற கடன் கடிதம் முறையாக வழங்கப்பட்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேச மின்சார மேம்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி பார்த்தோம்னா 2017ஆம் ஆண்டு அதானி பவர் நிறுவனத்துடன் மின்சார ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் ரஷ்யா யுக்ரைன் போர் காரணமாக 2022ஆம் ஆண்டுல பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாக வங்கதேசம் அதானி பவருக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை அதிகரிச்சிச்சு. இருந்தாலும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளின் காரணமாக தற்போது நிலுவைத் தொகை முழுமையாக செலுத்தப்பட்டிருக்கு. India வுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுல அதானி குழுமத்தின் பங்கு முக்கியமானதாக கருதப்படுது. அதானி பவர் நிறுவனம் அதானி குழுமத்தின் ஒரு துணை நிறுவனமாகும். இந்த மின் உற்பத்தி நிலையம் மூலம் வங்கதேசத்தின் மின்சார தேவை கணிசமாக பூர்த்தி செய்யப்படுது. 2017ஆம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி அதானி பவர் நிறுவனம் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு வங்கதேசத்துக்கு வந்து மின்சாரம் வழங்கும். இதுக்கு முன்னதாக 2024ஆம் ஆண்டுல வங்கதேசம் அதானி பவருக்கு பணம் செலுத்த தவறினால் மின்சாரம் வழங்குவதில் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் தற்போது நிலுவைத் தொகை செலுத்தப்பட்டதுனால மின்சாரம் வந்து தடையின்றி கிடைக்கும். வங்கதேசம் எரிசக்தி பற்றாக்குறையை சமாளிக்க நிலக்கரி மற்றும் எண்ணெய் போன்ற எரிபொருட்களை அதிக அளவில் இறக்குமதி செஞ்சுட்டு வருது. மின்சார தட்டுப்பாடு காரணமாக 2024ஆம் ஆண்டுல மாணவர் போராட்டம் வெடித்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து தான் சர்வதேச நாணய நிதியம், அதாவது IMF இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வங்கதேசத்துக்கு 4.7 பில்லியன் டாலர்களை வந்து கடன் உதவியாக கொடுத்திருக்காங்க. அதானி பவர் நிறுவனம் வங்கதேச அரசுக்கு சொந்தமான Bangladesh power development board limited நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுது. வங்கதேசம் அதானி பவருக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையை செலுத்தியதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு வந்து மேலும் வலுப்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
மின்சார விநியோகத்தை உறுதி செய்வதன் மூலம் வங்கதேசத்துடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இத்தனை நாட்களாக India வந்து விடாப்பிடியாக ஒரு மிகப்பெரிய ஒரு போடு போட்டாங்க. அதன் விளைவாக தான் எங்கே வந்து சுத்தமாக பவர் இல்லாமல் போய் இருளில் மூழ்குச்சுன்னா வங்கதேசம் அவ்வளோதான் சிக்கலாக போயிடும் சொல்லி உடனடியாக நிலுவைத் தொகை வந்து வங்கதேசம் வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் இதே வேளையில சீனா கூட சேர்ந்து சதி வேலை செஞ்சிருக்கு வங்கதேசம். சீனா கூட சேர்ந்து வங்கதேசம் மட்டுமல்ல, பாகிஸ்தானும் சதி வேலையை செஞ்சிருக்காங்க. அதாவது ஆசிய கண்டத்தில் நம்முடைய நாடு பொருளாதாரம் மட்டுமில்லாமல் பல்வேறு துறைகளில் வந்து வேகமாக வளர்ந்துட்டு வர்றாங்க. இதனால ஆசியா மட்டுமில்ல, உலக அளவில் நம் நாட்டுடைய புகழ் உச்சத்துக்கு சென்று வருது. இதை விரும்பாத அண்டை நாடுகள் நம் நாட்டை முடக்கவும் தனிமைப்படுத்தவும் பெரிய பிளானை கையில் எடுத்திருக்காங்க. இந்த சதி திட்டத்தில் பரம எதிரியான பாகிஸ்தான், சீனா மற்றும் வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகள் இணைந்துள்ள நிலையில தான் அதன் பின்னணி குறித்த திடுக்கிட வைக்கும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. தற்போது நம் நாடு உலகளாவிய பொருளாதாரத்துல 4வது இடத்துல இருக்காங்க. அதே போல பாதுகாப்புத்துறை உள்பட பல துறைகளில் வேகமாக முன்னேறிட்டு வர்றாங்க. இதனால ஆசியா மட்டுமல்ல, உலக அளவுல பல்வேறு நாடுகளும் நம்மோட வர்த்தகம் செய்யறது மட்டுமில்லாம நட்பு பாராட்டிட்டு வர்றாங்க. ஆனா நம்முடைய அண்டை நாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிலைமையே வேற. நம்ம கிட்டேருந்து பிரிந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய கூடாரமாக இருக்கு, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கு. வங்கதேசமும் தற்போது பொருளாதார நெருக்கடி, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு உள்ளிட்டவற்றனால உலக நாடுகள் மத்தியில மதிப்பிழந்தது. சீனாவை எடுத்துக்கிட்டோம்னா தன்னை விட பொருளாதாரத்துல நலிவடைந்த நாடுகளுக்கு கடன் கொடுத்து அவங்கள முடக்கிறதும் அதுக்கப்புறமா அவர்களுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறதையும் வாடிக்கையாக வச்சிருக்கு. ஆனா நம்முடைய நாடு எல்லா நாடுகளையும் நேர்மையான உறவை பின்பற்றிட்டு வர்றாங்க. இதனால பல நாடுகளும் நம் நாட்டுடன் சேர்ந்து தளவாடங்கள் தயாரிக்கவும் வர்த்தகம் செய்யவும் தயாராயிட்டு வர்றாங்க. ஆசியாவில் நம் நாட்டின் அசுர வளர்ச்சியை விரும்பாத சீனா பல்வேறு சதி வேலைகளில் ஈடுபட்டுட்டு வருது. தற்போது நம் பரம எதிரியான பாகிஸ்தானையும் புது எதிரியான வங்கதேசத்தையும் கூட்டு சேர்த்து நம்மை தனிமைப்படுத்தும் வேலையில சீனா தொடங்கியிருக்கு. இந்த 3 நாட்டுல வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமராக இருந்தது வரைக்கும் நம் நாட்டுடன் நல்ல உறவு இருந்துச்சு. கடந்த ஆண்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் பதவியேற்றது முதல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு நம் நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. நம் நாட்டுடைய புதிய எதிரியாக இப்போது வங்கதேசம் வந்து மாறி இருக்கு. சீனா பாகிஸ்தான் கூட நெருக்கம் காட்டி நமக்கு ஸ்கெட்ச் போடும் வேலையில வங்கதேசம் வந்து ஈடுபட்டுட்டு வருது. அதே போல பாகிஸ்தானுக்கும் நமக்கும் காலம் காலமாக மோதல் இருக்கு. பாகிஸ்தான் நம்மை நேரடி எதிரியாக பார்க்குது. ஆனா சீனா நம்மை எதிரியாக பார்த்தாலும் கூட அதை வெளிப்படையாக அறிவித்தது கிடையாது. நம்முடன் நல்ல உறவு பேண விரும்புவது போல காட்டிக்கொண்டு நய வஞ்சகராக சீனா செயல்படும். இதனால பாகிஸ்தானை விட சீனா தான் நமக்கு பெரிய அச்சுறுத்தலாகும். இப்படிதான் நம்முடைய நாட்டை சுற்றி உள்ள 3 நாடுகளும் நம்மை தனித்தனியாக எல்லையில சீண்டிட்டு வர்றாங்க. இப்போது இந்த 3 சதிகாரங்களும் ஒரே அணியில இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி சீனாவுடைய குன்மிங் நகர்ல ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு கூட்டம் நடந்துச்சு. இதுல நம் நாட்டுடைய சார்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றாங்க. அதே போல அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம் நாடுகளுடைய பிரதிநிதிகளும் பங்கேற்றாங்க.
ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுச்சு. இதுல பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் பற்றிய கண்டிப்பு எதுவும் இல்லை. அதே வேளையில பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் தாக்குதல் தொடர்பான தகவல் இருந்துச்சு. பலுச்சிஸ்தான்ல பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக நடக்கும் தாக்குதலுக்கு India தான் காரணம் அப்படின்னு பாகிஸ்தான் தெரிவிச்சுட்டு வரும் நிலையில தான் இது வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ராஜ்நாத் சிங் அவர்கள் கூட்டறிக்கையில கையெழுத்திட மறுத்தாரு. இது ஒரு பக்கம் இருக்க, குன்மிங்ல சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் பங்கேற்ற முத்தரப்பு பிரதிநிதிகள் கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல நம்முடைய நாட்டை டார்கெட் செஞ்சு அந்த நாட்டு பிரதிநிதிகள் பேசியிருக்காங்க. ஆசியாவில் தங்களுக்குள்ள ஒத்துழைப்பை அதிகரித்து விட்டு இந்தியாவை தனிமைப்படுத்துவது அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செயல்படாத சார்க் கூட்டமைப்புக்கு பதில் India இல்லாத புதிய கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இதுல சார்க் கூட்டமைப்பில் உள்ள அனைத்து நாடுகளையும் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். இந்தியாவை வந்து நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு கூட்டமைப்பு உருவாக சாத்தியம் இருக்கிறதா அப்படின்னா நிச்சயம் இருக்கு. ஏன் அப்படின்னா சார்க் கூட்டமைப்பு மொத்தமாக முடங்கிருச்சு. தெற்காசிய நாடுகளிடையே பிராந்திய ஒத்துழைப்பு, வர்த்தகத்தை மேம்படுத்த 1985 உருவாக்கப்பட்டதுதான் சார்க் கூட்டமைப்பு. முதல்ல India, சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம், மாலத்தீவு, பூட்டான், நேபாள், இலங்கை ஆகிய 7 நாடுகள் இருந்துச்சு. 2007 ஆப்கானிஸ்தான் இணைஞ்சாங்க. இதன் மூலம் தெற்காசிய நாடுகளிடையே கல்வி, பொருளாதாரம், நட்புறவு ஆகியவற்றை மேம்படுத்த இந்த அமைப்பு தீவிரமாக செயல்பட்டுட்டு வந்துச்சு. இதுல India வந்து முக்கிய பங்களிப்பு செஞ்சாங்க. கடைசியாக 2017ஆம் ஆண்டு காத்மண்டுல இந்த பிரதிநிதிகள் கூடுனாங்க. அதுக்கு அப்புறம் சார்க் கூட்டமைப்பு நடைபெறல. 2016 நம் நாட்டுல உரி பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. உரி ராணுவ தளத்துக்குள்ள புகுந்த 4 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கையெறு குண்டுகளை வீசினாங்க. 3 நிமிடத்துல ராணுவ தளம் மீது 17 குண்டுகளை போட்டாங்க. இதுல 17 இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. 4 பயங்கரவாதிகளும் தீர்த்து கட்டப்பட்டுச்சு. மேலும் பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு நம்முடைய படைகள் தாக்குதலை நடத்தினாங்க. இதனால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே பதற்றம் வந்து அதிகரிச்சிச்சு. இதற்கிடையில தான் சார்க் மாநாடு பாகிஸ்தான்ல நடைபெற இருக்கு. உரி தாக்குதலை காரணம் காட்டி India பங்கேற்க மறுத்தது. நம் நாட்டை போலவே இலங்கை, பூட்டான், வங்கதேசம், அதாவது அப்போது ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமராக இருந்த காலம் ஆகிய நாடுகளும் பங்கேற்க மறுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் சார்க் கூட்டமைப்பு நடைபெறல. இப்படி சார்க் கூட்டமைப்பை முடக்கி இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தான், வங்கதேசம் விரும்புது. இதனால சார்க் அமைப்புக்கு புத்துயிர் அளிக்க 2 நாடுகளும் சொல்லிட்டு வந்தாங்க. இது தெற்காசிய நாடுகளிடம் எடுபடல. இதனால தான் தற்போது பாகிஸ்தான், வங்கதேசம் ஆகியவை சீனா கூட சேர்ந்து சார்க் கூட்டமைப்புக்கு பதில் India இல்லாம பிற சார்க் உறுப்பு நாடுகளை ஒன்றிணைக்க திட்டமிட்டிருக்காங்க. இது பத்தி கேள்விக்கு வங்கதேசம் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கு. ஆனா உண்மை என்னன்னா பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம் இணைஞ்சு தெற்காசியாவில் நம்முடைய நாட்டை தனிமைப்படுத்த புதிய அமைப்புகளை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க. இதை வந்து பாகிஸ்தான் பத்திரிகைகள் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. இதனால India வந்து சுதாரிக்க வேண்டும். இல்லை அப்படின்னா இலங்கை, மாலத்தீவு உள்பட பிற நாடுகளை ஓர் அணியில திரட்டி நமக்கு எதிரான வேலைகளில் சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் வந்து இறங்கலாம். அதனால இப்படி இந்தியாவை வந்து கவுண்டர் செய்யறதுக்காக பாகிஸ்தான், வங்கதேசத்தை வச்சு சீனா ஆரம்பிச்சிருக்கும் இந்த ஆட்டத்தை நம்முடைய நாடு உடனடியாக தடுக்க வேண்டும். இல்லை அப்படின்னா வரும் காலத்துல நம்முடைய நாட்டுக்கு பேராபத்தை விளைவிக்கலாம் அப்படின்னும் India வந்து சுதாரிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
நம்முடைய கருத்தும் அதுதான் நண்பர்களே. சீனா வந்து லேசாக ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அசால்ட்டாக விட்டோம் அப்படின்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து ஒவ்வொரு நாடுகளுடைய தலைவர்களையும் மண்டையை கழுவி உங்களுக்கு நான் அதை தரேன் இதை தரேன், நீங்கள் இதை வச்சுக்கோங்க, எனக்கு இப்போ உடனேலாம் வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதை திருப்பி செலுத்தினா போதும் அப்படின்னு ஆசை வார்த்தைகளை கூறி இந்தியாவுக்கு எதிராக அந்த நாடுகளை எல்லாம் திசை திருப்புவாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம முளையிலேயே கிள்ளி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனைக்கு நாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம் எல்லாம் இணைந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து செயல்பட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க 3 பேரும் சேர்ந்து, அதாவது ஒரு நாடு, அதாவது சீனாவை சொல்றேன், சீனா ஒன்று மட்டும் சேர்ந்து மற்ற 2 நாடுகள் வந்து தன்னுடைய வலைக்குள்ள கொண்டுட்டு வந்திருக்கு. அதே போல பாகிஸ்தான், வங்கதேசம் சேர்ந்து மற்ற நாடுகளை பிரெயின் வாஷ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக திரும்புவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை இந்தியாவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.